உதயநிதி இவ்வளோ வசனம் பேசுகிறாரு, நேற்று நடந்ததை பற்றி பேசலை. மத்திய அரசாங்கம் வந்து கொள்கை முடிவாக ஏற்பத்திற்கு ஈவேராவை பற்றி ஈவேராவை பேரை கெடுக்கிறதுன்னு உங்கள் பேர் கெட்டு போயிருக்க. நேற்று நீங்கள் உங்கள் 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 தொண்டர்கள் உங்களுக்கு கட் அவுட் வச்சான் பெருசாக, மழையில் விழுந்து ஒரு ஆட்டோ மேலேயே விழுந்துருச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் கட் அவுட் வைக்கலாமா? வசனம் பேசுனீங்களா இல்லையா? சுபஸ்ரீன்னு அதிமுக பீரியடில் ஒரு பெண்ணு பைக்கில் போகும்போது சப அந்த இதில் வச்சுருந்த பேனர், சின்ன பேனர் மேலே விழுந்து அந்த பொண்ணு இறந்து போச்சு. அப்போ ட்விட்டரில் நீங்கள் என்ன போட்டீங்கன்னு சொல்லி பழைய ட்விட்டர் எடுத்து படிங்க. இந்தாங்க அந்த ட்விட்டரை பாருங்கள், ஸ்க்ரீனில் வர்ற அந்த ட்விட்டரை பாருங்கள். அதில் என்ன எழுதியிருக்கீங்க நீங்கள்? இனிமேல் எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு விபரீதம் நடக்கக்கூடாது. திமுகவின் இளைஞரணிகளுக்கு சொல்கிறேன், இதை நாம் ஒரு பாடமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சுபஸ்ரீ சாகும்போது ட்விட்டரில் போட்டுட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு ஆ ஐம்பது அடி நூறு அடியில் உங்கள் முக மூஞ்சிக்கு வந்து ஒரு பெரிய கட் அவுட்டை வச்சு மழையில் விழுந்தால் என்ன ஆகும்? நல்ல வேளை மழை பெஞ்சது, சாதாரண நேரத்தில் விழுந்திருந்தால் பொதுமக்கள் போகிறவன் வரவன் செத்துருப்பான். மழை பெஞ்சதுனால ஆட்கள் நடமாடும் ஆட்டோவில் போய் விழுந்துருக்கு. அதனால் முதல்ல நீங்கள் கற்றுக்கங்க, நீங்கள் வந்து வசனம் பேசாதீங்க அப்படிங்கிறத உதயநிதிக்கு செய்தியாக பதிவு செய்வார். அடுத்தது அந்த சார் விஷயத்தில் முக்கியமான விஷயம் சொல்லணும். ஞானசேகரன் அந்த சார் யார்? இதுவரை யாருக்கும் தெரியல. சிறப்பு குழுன்னு அமைச்சாங்களே உயர் நீதிமன்றம், மூணு பெண் அதிகாரிகளை போட்டவுடனே நான் சொன்னேன், இது சென்னை சிட்டி போலீஸ், சென்னை மாநகர போலீஸில் பணிபுரிகிற மூணு அதிகாரியை போட்டிருக்காங்க, கமிஷனரை மீறி அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, இது உருப்படாதுன்னு சொன்னோம். என்னாச்சுன்னு தெரியல. சிறப்பு புலனாய்வு பிரிவு என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னு இன்னைக்கு வரை தெரியுமா? உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை பற்றி அப்புறம் பேச்சு எடுத்தாங்களா? யாரும் பேச்சு எடுக்கலை. என்ன நடந்ததுன்னு இன்றைக்கி வரை யாருக்கும் தெரியாது. இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க.
போலீஸ்லேருந்து. அதில் என்ன சொல்கிறாங்க, ஞானசேகரன் சொன்னானா, அதாவது அந்த சார் அப்படிங்கிறத யாரும் கிடையாது, அந்த பெண்ணை பயமுறுத்துறதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு ஞானசேகரன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இதை காவல்துறை இது உண்மைங்கிறாங்க. விசாரிக்கணும்ல காவல்துறை. அவன் சொன்னால் உடனே எதுக்கு அவனை சொல்ல வச்சதே நீங்கள் தானே, ஆளுங்கட்சி தரப்பை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு குற்றப்பத்திரிகை போட்டு அந்த சார்னு ஒருத்தர் இல்லைன்னு காவல்துறையை சொல்கிறாங்க. கேவலம் கேவலம், தலைகுனியம், வெக்கக்கேடு. இப்படி ஒரு கேவலமான நீதிமன்றத்துக்கு வரட்டும், அந்த பெண்ணு சார்பில் வருவாங்கல்ல வழக்கறிஞர்கள், அவங்க சரியான ஆளாக இருந்தால் இதை மறுபடியும் ரீஇன்வெஸ்டிகேஷனுக்கு போட்டு சிபிசிஐடிக்கு மாற்றணும். சென்னை சிட்டி போலீஸில் இருந்து இவர்கள் குற்றவாளியை காப்பாற்ற முயற்சி செய்கிறார்கள். ஞானசேகரனை வைத்து பொய் சொல்லி அந்த பொண்ணை பயமுறுத்துறதுக்கு பண்ணாராம் ஞான. அந்த பொண்ணு அந்த சாரினா அந்த பொண்ணு ஏன் பயப்படணும்? அந்த சாரி யாருன்னே அதுக்கு தெரியாத. அந்த பொண்ணை பயமுறுத்துறதுக்கு இவன் அதை சொல்ல, பயமுறுத்துறதுன்னா வெளியில் சொல்லிடுவேன், உன்னை வீடியோ எடுத்துருவேன், உன்னை கொலை பண்ணிடுவேன், இப்படி தான் பயமுறுத்துவாங்க. அந்த சார்கிட்ட பேசுனா அந்த பொண்ணு பயந்துருமா? கோமாளித்தனம், கோமாளித்தனம், கேடுகட்ட மாநிலம். இப்படி ஒரு மாநிலத்தில் குடியிருப்பதற்கு வெக்கப்படுறேன், தலை குனிகிறேன். எங்கேயுமே நீதி இல்லையா? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எங்கேயுமே நீதி இல்லையா? பணக்கார கொள்ளையடித்து வைத்திருக்கும் அரசியல்வாதிகளை காப்பாற்ற உங்களுக்கு ஒரு பெண் தான் கிடைத்தாரா? வெக்கமா இல்லையா காவல்துறைக்கெல்லாம்? பார்ப்போம். இறைவனின் தண்டனையிலிருந்து காவல்துறை அதிகாரிகள் உங்களை தப்பவே முடியாது. எண்ணிக்கொண்டிருங்கள் உங்கள் நாட்களை. பாவமாக இப்படிப்பட்ட பாவமாக பண்ணுறீங்க. பெண் பிள்ளைகளை வச்சுருக்கீங்கல்ல நீங்கள், சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் பெண் பிள்ளைகளை வச்சுருக்கீங்களா இல்லையா? அடித்து சொல்கிற உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு இதே கதி வரலன்னா என்னை மாற்றிக்கணும். மனசாட்சிக்கு பயப்படணும். காவல்துறை அதிகாரியும் நீதித்துறையும் மனசாட்சிக்கு பயப்படணும். ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் நாளை உங்களுக்கு பிரதிபலிக்கும். அது எத்தனை பேர் ரிட்டையர் ஆன போலீஸ் ஆஃபீஸரை பார்த்துருக்கேன், ஒரு பயம் மதிக்கிறது இல்லை. இப்படி பாவம் செஞ்சீங்கன்னா காரி துப்புமா அவங்கள அப்படிங்கிறத.